இல்ல மேடம், உங்களை எல்லாம் பாப்பேன், பக்கத்துல உட்காருவேன், இப்படி தொட்டு தொட்டு பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கல. அதுதான் அழுகழுகையா வருது.
No, no. Okay.
எத்தனை தடவை எண்ணுவேன்? இது வரைக்கும் இருபது வாட்டி எண்ணிட்டேன். எத்தனை தடவை வேணும்னாலும் உன்னுடைய சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
அதை ஞாபகப்படுத்தாதடா.
ஆ, இந்த அப்படி அடி. என்னடா சிகரெட் தூக்கி போட்ட திமிரா? இங்க பார், மாச கடைசியில அப்புறம் பீடி தான் ஞாபகத்தை வச்சுக்கோ.
ஏ சி போடா.
ஆ,
என்னடா இது மிடில் கிளாஸ் லைஃப்? மேலேயும் போக முடியாம கீழே பிளாட்ஃபாரத்துக்கும் வர முடியாம அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு. டேய், நான் தெரியாம தான் கேக்குறேன், நம்ம என்னைக்காவது ஒரு நாள் பிடிச்ச சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுருக்கோமா?
இல்ல
ஆசைப்பட்ட ட்ரெஸ் வாங்கி போட முடிஞ்சிருக்கா?
இல்ல.
எல்லாத்துக்கும் பட்ஜெட் போட்டு போட்டே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் போல இருக்கு.
ம்,
டேய், அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா.
என்ன முடிவு?
இந்த சம்பளம் வாங்குற ஒரு நாள் இருக்குல்ல, அன்னைக்காச்சும் இந்த அப்பர் கிளாஸ் லைஃப் எப்படி இருக்குன்றத நம்ம என்ஜாய் பண்ணி பார்த்துடணும்டா.
ம், ஆ.
யோசிக்காதடா, இப்ப மிஸ் பண்ணேன்னு வச்சுக்கேன், வாழ்க்கையில எதுவுமே அனுபவிக்க முடியாம செத்து போயிருவோம்.